3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு போலந்து வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு இன்று வருகை. இலங்கை தென்கடலில் பிடிபட்ட 600 கிலோகிராம் போதைப்பொருள், 11 சந்தேக நபர்கள் கைது. கரக்கட்டாவுக்கு எதிரான வழக்கு ஜூன் மாதம் 9இல் விசாரணைக்கு வருகின்றது. மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் பிரேரணை எதிர்வரும் அமர்வுகளில் சமர்ப்பிக்கப்படும். 1988ஆம் ஆண்டு இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் பிரேரணை நாடாளுமன்றத்தில் எதிர்வரும் அமர்வுகளில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்த பிரேரணையை இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தாக்கல் செய்யவுள்ளார். இது ஏற்கனவே கடந்த வாரம் வர்த்தமானியில் சட்டமூலமாக வெளியாக்கப்பட்டுள்ளது. தாமதமான மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த சட்டமூலம் நீக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். போலந்து வெளியுறவு அமைச்சர் இலங்கை வருகை. போலந்து வெளியுறவு அமைச்சர் ராடோஸ்வரன் சிகோர்சி இலங்கைக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவரை இலங்கை வெளியுறவுத்துறை பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வரவேற்றுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் தலைமைத்துவத்தை வகிக்கும் போலந்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் சிகோர்சி இன்று இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத்துடன் உத்தியோகபூர்வ சந்திப்பை நடத்தவுள்ளார். இந்த விஜயத்தின் நோக்கம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதோடு இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதும் மேம்பட்ட ஒத்துழைப்பை ஏற்படுத்துவதுமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. போலந்து வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்வரன் சிகோர்சி எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என்பதோடு இலங்கையின் பல்வேறு ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தென்கடலில் பிடிபட்ட 600 கிலோகிராம் போதைப்பொருள். இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்களை கடத்திய 2 பலநாள் மீன்பிடி படகுகளுடன் 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதில் கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களின் 600 கிலோகிராம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினர் அரச புலனாய்வு சேவை, போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மற்றும் பிராந்திய செயற்பாட்டு ஒருங்கிணைப்பு மையம் ஆகியவற்றுடன் இணைந்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இலங்கையின் தெற்கே ஆழ்கடலில் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற இரண்டு உள்ளூர் பல நாள் மீன்பிடி படகுகளுடன் குறித்த 11 சந்தேக நபர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். குறித்த பல நாள் மீன்பிடி படகுகள் தற்போது திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் நிபுணர்களின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் குறித்த போதைப்பொருள் கெரோயின் மற்றும் ஐஸ் என்பது உறுதி செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகள் மூலம் தெரிய வந்தபடி போதைப் பொருட்களின் அளவு சுமார் 600 கிலோகிராமுக்கும் அதிகம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் அனுர ஜெயசேகர, கடற்படை தளபதி மற்றும் பதில் பொலிஸ் மா அதிபர் ஆகியோருடன் போதைப்பொருள் கையிருப்பை பார்வையிட்டனர். நிகழ்வில் உரையாற்றிய பாதுகாப்பு பிரதியமைச்சர், போதைப்பொருள் இல்லாத நாட்டை உருவாக்கும் அரசாங்கத்தின் எண்ணக்கருவுக்கு அமைய போதைப்பொருள் சோதனை நடவடிக்கைகள் முப்படைகள், போலீஸ் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் மற்றும் அனைத்து சட்ட அமுலாக்கல் தரப்பினருடனும் இணைந்து நாட்டுக்குள் போதைப்பொருள் இறக்குமதியை தடுப்பதற்கான அனைத்து வழிகளையும் தடுக்கும் திட்டத்துடன் தொடரும் என்றும், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் எந்தவொரு தரப்பினருக்கும் எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வலியுறுத்தினார். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் கையிருப்பின் சரியான நிறை தற்போது கணக்கிடப்பட்டு வருவதுடன் போதைப்பொருள் கையிருப்பு மற்றும் பல நாள் மீன்பிடி படகுகளுடன் சந்தேக நபர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமூக முன்னேற்றத்திற்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம், ஜனாதிபதி தெரிவிப்பு. சமூக முன்னேற்றத்திற்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதளங்களில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரவு நேரங்களில் பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்யும் வேலை திட்டம் ஆரம்பம். இரவு வேளைகளில் பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்யும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக அடையாளம் காணப்பட்ட விபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரவில் வீதியை கடக்கும் பாதசாரிகளை சாரதிக்கு இலகுவில் அடையாளம் காட்டும் எனவும் விபத்து அபாயத்தை குறைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல், காலி மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இதுபோன்ற 140 பாதசாரி கடவைகள் ஏற்கனவே ஒளிரச் செய்யப்பட்டுள்ளன. பாதசாரி கடவைகளில் ஏற்படும் விபத்துகளால் ஆண்டுதோறும் ஏராளமானோர் உயிரிழப்பதால் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட நடவடிக்கை. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. சேவையில் இணைத்துக் கொள்வதில் உள்ள தாமதம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் GGC Niroshana தெரிவித்துள்ளார். கரக்கட்டாவுக்கு எதிரான வழக்கு ஜூன் மாதம் 9ஆம் திகதி விசாரணைக்கு வருகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பாதுகாப்பில் இருந்தபோது தப்பிச் செல்ல சூழ்ச்சி செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட நந்துன் சிந்தக அல்லது கரக்கட்டா உட்பட மூவருக்கு எதிரான வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. பலத்த பாதுகாப்பு மத்தியில் கரக்கட்டா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 23ஆம் திகதியன்று ஒருங்கிணைந்த குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்ட நந்துன் சிந்தக விக்ரம் ரட்ன அல்லது கரக்கட்டா பலத்த பாதுகாப்புடன் மாத்தறை மேல் நீதிமன்ற வளாகத்துக்கு அழைத்து வரப்பட்டார். கடந்த 2018ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் நபரொருவரை கொலை செய்ய முற்பட்டதாக கூறப்படும் வழக்கு விசாரணைகளுக்காகவே கரக்கட்டா கடந்த 23ஆம் திகதி மாத்தறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வாட்ஸ்அப் குழுவில் கருத்து மோதல், துப்பாக்கியுடன் வந்து அச்சுறுத்தியவர் கைது. நண்பர்களிடையேயான கருத்து மோதல் காரணமாக துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்திய சம்பவம் ஒன்று நீர்கொழும்பு தலாதுவ பகுதியில் இன்று பதிவாகியுள்ளது. வாட்ஸ்அப் குழுவில் ஏற்பட்ட கருத்து மோதலே இந்த சம்பவத்துக்கு காரணம் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கியை வைத்திருந்த நபர் ஒருவர் வானை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே பாடசாலையில் கல்வி கற்ற 53 வயதான இரண்டு நண்பர்களிடையே இந்த கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது. தெஹிவளை நெதிமால பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது கடந்த 19ஆம் திகதி நபரொருவரை கொலை செய்யும் நோக்கில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரும் அவருக்கு ஒத்தாசை வழங்கியவருமே மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் 38 மற்றும் 43 வயதுடைய தெஹிவளை மற்றும் மிகுந்தலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது.
சரும பூச்சுக்களில் ஆபத்தை விளைவிக்கும் அதிகளவு கன உலோகங்கள், பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். இலங்கை சந்தையில் கிடைக்கும் பல முக மற்றும் சரும பூச்சுக்களில் ஆபத்தை விளைவிக்கும் அதிகளவு கன உலோகங்கள் இருப்பதாக ஆய்வுகூட பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட தயாரிப்புகளில் அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தும் வகையில் கன உலோகங்கள் உள்ளடக்கியுள்ளதாக குறித்த சபை தெரிவித்துள்ளது. குறித்த தயாரிப்புகளின் பெயர்கள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை காட்டும் அறிக்கையொன்றை நுகர்வோர் விவகார சபை வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் முகப்பூச்சுக்கள் மற்றும் சரும பூச்சுக்களை வாங்கவோ பயன்படுத்தவோ வேண்டாம் என பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கச்சைத்தீவு மீட்பை மீண்டும் வலியுறுத்தும் மு.க. ஸ்டாலின். தமிழ்நாடு மீனவர்களின் இன்னல்களை போக்க கச்சைத்தீவை மீட்பதே ஒரே வழி என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சூறை மீன்பிடி துறைமுக திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 4 ஆண்டுகளில் இடம்பெற்ற 97 கைது நடவடிக்கைகளில் 185 படகுகளும் 1383 தமிழக மீனவர்களும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மீனவர்களை மீட்க வலியுறுத்தி இந்திய மத்திய அரசுக்கு இதுவரை 76 கடிதங்களை எழுதியுள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். அண்ணா பல்கலை மாணவியின் துன்புறுத்தல் வழக்கில் சந்தேக நபர் குற்றவாளி என தீர்ப்பு. தமிழகத்தின் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியொருவரை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிராக குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கின் இறுதி விசாரணை இன்று நடைபெற்றுள்ளது. வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் நீதிமன்றம் குறித்த நபர் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது. குறித்த நபருக்கான தண்டனை விவரங்கள் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதிய மாணவர் விசா நியமனங்களை இடைநிறுத்தியது ட்ரம்ப் நிர்வாகம். புதிய மாணவர் விசா நியமனங்களை இடைநிறுத்துமாறு அமெரிக்கா வெளியுறவுத்துறை தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. விண்ணப்பதாரிகளின் சமூக ஊடக திரையிடல் மற்றும் சரிபார்ப்பை விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.